எல்லாத்துக்கும் மேலாக இந்த இடத்துல என்னை அழைத்து என்னை இந்த இடத்துல கொண்டு வந்த என் தேவனுக்கு நான் முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென். நம்ம இப்பொழுதும் கூட நம் வேதத்துக்கு வேத வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். நம் ஒவ்வொருவரும் ஆயத்தம் உள்ளவர்களாக நாம் இருப்போம். கர்த்தர் நாம் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுவாராக. நாம் வாசிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. இங்கே நம்ம பார்க்கிறோம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். யாரை பற்றி பார்க்கிறோம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவர் இழந்து போன தேடவும் ரட்சிக்கவுமே என்ன செய்தாரா, அந்த உலகத்துல கடந்து வந்தார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அந்த இடத்துல நம்ம பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். அந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்குனது மட்டுமல்லாமல் நம்ம இன்றைக்கு பார்க்கிற எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் பின்பு என்ன செய்தார்? மனுஷனை அவருடைய சாயலில் என்ன செய்தார்? தேவன் உருவாக்கினார். எதற்காக என்றால் அவரோடு கூட உறவாடும்படியாக, அவரை துதிக்கும்படியாக, அவரோடு கூட உறவாடும்படியாக உருவாக்கின தேவன் இப்பொழுது இங்கே என்ன செய்கிறார்? மனுஷனுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். அந்த வார்த்தைக்கு மனுஷன் கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக அங்க என்ன செய்து விடுகிறது? தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு துண்டித்து விடப்படுகிறது. ஹல்லேலூயா. இங்க துண்டிக்கப்பட்ட அந்த உறவுல நம்ம அதுக்கு முன்பதாக பார்க்கிற பொழுது மனுஷன் என்ன செய்தான்? ஆதாம் ஏவாள் என்று சொல்லக்கூடிய இருவரும் என்ன செய்தார்கள்? தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்காக, தேவனை பார்ப்பதற்காக தினமும் என்ன செய்தார்கள்? தேவனுடைய சமூகத்துல ஓடோடி கடந்து வந்தவர்கள் இப்பொழுது இவர்கள் பாவம் செய்த பின்பு இவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இவருடைய கண்கள் திறக்கப்பட்ட பொழுது இவர்கள் தாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை இவர்கள் கண்டு வெட்கத்தோடு என்ன செய்தார்கள்? கீழ்ப்படியாமை நிமித்தமாக இவர்கள் தேவனுக்கு முன்பதாக கடந்து வர இவருடைய பாவங்கள் இவர்களுக்கு தடையாக இருந்தது. ஹல்லேலூயா. இவருடைய கீழ்ப்படியாமை இவர்களுக்கு தடையாக இருந்தது. இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தேடி கடந்து வருகிறார். ஆனால் இங்கே ஆதாம் ஏவாளை பார்க்கிற பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? மறைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு மறைந்து கொண்டு இருந்தது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில மனுஷன் பாவி பாவியாகவே போய்விட்டான். அவன் பாவியாக போனது மட்டுமல்லாமல் அவனுடைய வாழ்க்கை துக்கமாகவும் பாடு நிறைந்ததாகவும் கண்ணீர் நிறைந்ததாகவும் வேதனை நிறைந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் வியாதியும் பல சாபங்களுக்குள்ளாக மனுஷன் தள்ளப்பட்ட பின்பு இங்கே மனிதனை மனிதன் எப்படி காணப்படுகிறான்? தேவனை தேடுகிறதை விட்டுவிட்டு அவன் உலகத்தின் பாடுகளிலே சிக்கி கொண்டு இருக்கிற ஒரு மனுஷனை தேடும்படியாக மனுஷனை தேடி அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? இந்த உலகத்துல கடந்து வருகிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கர்த்தருடைய சத்தத்தை கேட்க தவறி போன மனுஷன், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள தவறி போன மனுஷனுக்கு கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக, அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக, அவனுடைய கண்ணீரை துடைப்பதற்காக, அவனுடைய சாபத்தில் இருந்து அவனுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? இந்த பூமியில கடந்து வந்தார். ஹல்லேலூயா. அவர் கடந்து வந்தது மட்டுமல்லாமல் அவர் என்ன செய்தார்? பாவத்திலே இருந்தவர்களுக்கு அவர் விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. யாராலும் விடுவிக்க முடியாதபடிக்கு இருந்தவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார்? விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் இருந்தவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார்? விடுதலை கொடுத்து அவர்களை ரட்சித்து அவர்களை கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இந்த நாட்களில அருமையான சகோதரி சொன்னது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக பல ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் சிலுவையை சுமந்து நமக்காக சிந்தின அந்த இரத்தம், நம்மளை மீட்டு கொண்ட அந்த இரத்தம், இந்த நாட்கள் நம்ம என்ன செய்கிறோம்? நமக்காக அவர் சிலுவை சுமந்து நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு நமக்காக அவர் என்ன செய்த அடக்கம் பண்ணப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நமக்காக உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய நினைவு கூறுதலை நாம் கொண்டாடும்படியாக என்ன செய்ய போறோம்? எல்லாரும் இந்த மாதத்திலும் கொண்டாட போகிறோம். அதை முன்னிட்டு இந்த நாட்களில நாம் தொடர்ந்து என்ன செய்யலாம்? கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் உங்களையும் என்னையும் மீட்பதற்காக, உங்களையும் என்னையும் அவர் ரட்சிப்பதற்காக இந்த உலகத்துல கடந்து வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு வேதத்தில் இன்றைக்கு பார்க்கிற பொழுது அநேக சம்பவங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ஒரு நான்கு சம்பவங்களை நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கு பார்க்க போறோம். ஹல்லேலூயா. முதலாவதாக நாம் பார்க்கிற பொழுது இந்த குடும்பத்தை இழந்து போன ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த குடும்பத்தை மறுபடியும் அவனுக்கு கர்த்தர் கொடுத்து அவனை என்ன செய்கிற கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்ம பார்க்கிற பொழுது உற்சாகத்தை இழந்து போன ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் மறுபடியும் அவனுக்கு உற்சாகத்தை கொடுத்து அவன் கடந்து செல்லக்கூடிய வழியை கர்த்தர் அவனுக்கு செவைப்படுத்துகிறதை நம்ம பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கிற பொழுது பரிசுத்தத்தை இழந்து போன ஒரு ஸ்திரீயை பற்றி நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். பரிசுத்தம் இழந்து போன ஒரு ஸ்திரீக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அவளுக்கு ஒரு மறுவாழ்வை கர்த்தர் கொடுத்து அவளை ஆசீர்வதிக்கிறதை நம்ம பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்கிற பொழுது ஜீவனை இழந்து போன ஒரு மனுஷனை பற்றி நாம் என்ன செய்ய போறோம் பார்க்கிறோம். இப்படி நான்கு விதமான காரியங்களை நம்ம என்ன செய்ய போறோம் இன்றைக்கு வேதத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம்.
ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிங்க. ஒன்று சாமுவேல் முப்பது. குடும்பம் என்று சொல்லுகிற பொழுது அங்கே கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பம். இந்த குடும்பம் சந்தோஷம் குறையும் போது என்ன செய்யும்?